துபாயில் CWM நிறுவனம் நடத்திய இஃப்தார் தமிழக குரல் தமிழகத்தின் நம்பிக்கை நாயகி விருது நிகழ்ச்சி. ஐக்கிய அரபு அமீரக துபாயில் துபாய் அல் நக்தா பகுதியில் உள்ள ஹோட்டலில் CWM நிறுவனத்தின் அந்நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் ராஜேஸ்வரி மதிவாணன் மற்றும் அவர் தாயார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக புதுகை ஸ்டார் தொலைக்காட்சி, தமிழக குரல் நாளிதழ், கேப்டன் தொலைக்காட்சி முதன்மை நெறியாளர் கமல் கெவில், தினக்குரல் தமிழ் தேசிய நாளிதழ் முதன்மை நிருபர் மற்றும் வணக்கம் பாரதம் வார இதழ் இணை ஆசிரியர் நசீம் மரிக்கா, கேம்ப் கன்சல்டன்சி நிறுவனத்தின் நிறுவனர் ஷானவாஷ், நவரத்ன ஜுவல்லரி நிர்வாகிகள் ஷமீம், பாரிஸ், நவ்ரத்ன ஜுவல்லரி உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் நிறுவனத்தில் பணிபுரியும் சக பணியாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் தமிழகத்தில் வெளியாகும் தமிழ் குரல் நாளிதழ் சார்பில் தமிழகத்தின் நம்பிக்கை நாயகி 2024 விருது CWM நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் ராஜேஸ்வரி மதிவாணனுக்கு தமிழக குரல் நாளிதழ் முதன்மை நெறியாளரும் கமல் கெவில் தமிழ் குரல் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்வு துபாய் அல் நக்தாவில் நெக்ஸ்டோ மாலில் உள்ள நவரத்ன ஜுவல்லரியில் கடையில் ஜுவல்லரியின் மேலாண்மை இயக்குநர் மற்றும் நிர்வாக இயக்குநர் முன்னிலையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் உணவு உபசரிக்கப்பட்டு நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் ராஜேஸ்வரி மதிவாணன் நன்றியுரையுடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்தார்.